வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் தினந்தோறும் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானுடைய திருவெம்பாவை பதிகமானது ஒவ்வொன்றாக பதிவிட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த திருவெம்பாவை பதிகத்தை அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களே ஆனால் கண்டிப்பாக அனைவருக்கும் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதினோராவது பதிகமானது பதிவுடை வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அவருடைய திருவெம்பாவை பதிகமானது பதினொன்று. மொய்யாத்தடம் பொய்கை புக்குமுகேரென்ன கையார் கூடைந்து குடைந்து உன் குழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோங்கணாரல் ஆரழல் போல் செய்யாவின் நீராடி செல்வ சிறு மருங்குல் அமையார் தடங்கண் மெய்யார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயானியார் கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எம்மையர் காப்பாய் எமையலோரெம்பாவாய்.
இந்த பாடலுடைய பொருளானது, நிறைந்து ஒளி வீசும் நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே, வெண்மை நிறமான திருநீற்றில் மூழ்கியவனே, எங்கள் செல்வமாகிய ஈசனே, சிற்றடையும் மைபூசிய கருவிழிகளையும் உடைய மடந்தையான உமையின் மணவாளனே, அழகனே, வண்டுகளால் மொய்க்கப்பெற்ற மலர்களுடைய அகன்ற தடாகத்தில் முகேர் என்ற ஒலி எழுப்பும்படி புகுந்து கரங்களால் குடைந்து குடைந்து மூழ்கி எழுந்து உன் திருவடிகளை பாடி பரம்பரை அடியவர்களாகிய நாங்கள் வாழ்ந்தோம். நீ எங்களை ஆட்கொண்டருளும் பொருட்டு செய்யும் விளையாட்டுகளிலா விளையாட்டுகளினால் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறுபவர்கள் அவற்றை எந்தெந்த வகைகளில் பெறுவார்களோ அந்தந்த வகைகளில் எல்லாம் பெற்று முடித்தோம். இனி மீண்டும் இந்த பிறவிச் சுழலில் அழுந்தி இளைக்காமல் எங்களை காப்பாயாக. சுபமஸ்து.